அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்திங்க. என்னுடைய யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமை பலரும் பார்த்து பலரும் பயன்பெற்றுட்டு வர்றாங்க. அதில் பலரும் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி பல ஊர்களிலிருந்து பல நாடுகள்லேருந்து எங்களை கூப்பிடுறாங்க. அவர்கள் கேட்டதற்கிணங்க கடந்த ஒரு மாத காலமாக ஆன்லைன் வகுப்பு எடுத்துட்ருக்கிறேங்க. என்னுடைய மாணவி 20 வருட யோகா அனுபவம். அவங்க பேர் நேகா, ஒரு சிறந்த யோகா ஆசிரியர். அவங்க வாரத்தில் 3 நாட்கள் காலையில் 6 மணி முதல் 7 மணி வரை வகுப்பு எடுத்துட்ருக்கிறாங்க. ரொம்ப எளிமையான ஆசனங்கள், எளிமையான மூச்சு பயிற்சிகள், சூரிய நமஸ்கார பயிற்சிகள், சின்ன சின்ன எளிமையான தியான முறைகளை அவங்க பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க. இதற்கு கட்டணம் ஒன்றும் பெருசாலாம் இல்லைங்க. ஒரு 250 ரூபா மாத கட்டணம் வாங்குகிறோம். தேவைப்படக்கூடியவங்க இந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் இந்த யோகா வகுப்புகளில் கலந்துக்குங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆன்லைன் வகுப்பில் ரொம்ப கடினமான சில யோகா பயிற்சிகளை கொடுக்க முடியாதுங்க. அது பாதுகாப்பும் இல்லைங்க. எல்லோரும் செய்யும் வகையில் இருக்கக்கூடிய சில எளிய முறையான யோகா பயிற்சியை தான் நாங்கள் பயிற்சி வகுப்பில் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். அதனால் இந்த பயிற்சி வகுப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.